ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு பள்ளிகளில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆய்வக உதவியாளர் உட்பட வந்து உங்களுக்கு நிறைய டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இதில் கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் டென்த்து பாஸ் பண்ணதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். ஸோ முப்பத்தஞ்சாயிரரூபா வந்து இருக்கும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், தேர்ட்டி ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான கேரியர் சைட் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. உங்களுக்கு வந்து பாருங்கள், சைனிக் ஸ்கூலில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து எங்கே இருக்குன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து அமராவதி நகர் சொல்லுவோம். அங்கேருந்து உங்களுக்கு வந்து இந்த ஜாப் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நிறைய டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா, இங்கே கீழே நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வந்து பாருங்கள். ஸோ உங்களுக்கு இங்கேயே வந்து click here to download application ஃபார்ம்னு கொடுத்துருக்காங்க. இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இணைக்கணும். இணைச்சு நீங்கள் வந்து பார்த்தோன்னா நீங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் அட்ரஸ். இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா போஸ்டரில் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. ஸோ இதில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஃபீஸுமே வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து நீங்கள் டிடி எடுத்து பே பண்ணணும். ஸோ அது வந்து பாருங்கள், ஜென்ரல் ஓபிசியாக இருந்தால் முந்நூறுரூபா வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணுவீங்க. எஸ்சி எஸ்டியாக இருந்தால் இரநூறுபா வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்க நேம் படி நீங்கள் வந்து பார்த்தோன்னா டிடி எடுத்து நீங்கள் பே பண்ணிக்கோங்க. அந்த டிடிக்கான காப்பியுமே வந்து அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து அதில் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்தோன்னா ஒரு ஸோ பத் ஒம்போதுக்கு நாலுங்கிற ஒரு எம்டி போஸ்ட் கவர் ஒன்று வாங்கி அந்த கவரில் வந்து உங்களோட அட்ரஸை வந்து எழுதி இருபத்தஞ்சி ரூபாய்க்கான ஸ்டாம்பையும் ஒட்டி அந்த கவரையுமே இதில் இணைச்சு நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த கவர் எதுக்காக அனுப்புறீங்க நீங்கள் அனுப்புறீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகும்போது வந்து பார்த்தோன்னா உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு வந்து உங்களுக்கு வந்து கால் லெட்டர் வந்து அந்த கவர் மூலியமாக தான் ரிட்டன் வந்து வரும். அதனால தான் வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன் ஃபார்மோட வந்து பார்த்தோன்னா உங்களோட டாக்குமெண்ட்ஸு, அதுக்கப்புறம் ஃபீஸ் பேமெண்ட் பே பண்ணதுக்கான டிடிக்கான காப்பி, அதுக்கப்புறம் இந்த செல்ஃப் அட்ரஸ்ட் என்வலப் கவர், இந்த கவரையும் நீங்கள் வச்சு அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து பாருங்கள், போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஸோ இங்கே ஃபஸ்ட்டு கேட்டகரி வந்து பாருங்கள், டிஜிடியில் வந்து இங்கிலீஷ் கேட்டகரியில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு four years integrated graduate course வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள், ஏஜ் லிமிட் வந்து இருபத்தொன்னுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இதுக்கு வந்து எலிஜிபிள். நாற்பதாயிரம் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ அப்படி இல்லைனா நீங்கள் வந்து பாருங்கள், பேச்சுலர் டிகிரியில் வந்து நீங்கள் கன்சர்ன் சப்ஜெக்ட்டில் நீங்கள் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து லெபரட்டரி அசிஸ்டன்ட் கேட்டகரியில் வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்டிங் இருக்குது. லேப் அசிஸ்டன்ட் கேட்டகரி, இதுக்கு வந்து நீங்கள் டுவெல்த்து வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டுவெல்த்தில் வந்து நீங்கள் ஃபிசிக்ஸ் வந்து ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து பேண்ட் மாஸ்டர் கேட்டகரி, இதுக்கு வந்து நீங்கள் பேண்ட் மாஸ்டரோ இல்லைனா அந்த பேண்ட் மேஜர், ட்ரம் மேஜர் இந்த மாதிரி கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். இருபத்தோருலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள். முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்த ஹார்ட் மாஸ்டர் கேட்டகரி, இதுக்கு வந்து பாருங்கள் மாஸ்டர் டிகிரியில் வந்து ஃபைன் ஆர்ட் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சேலரி வந்து தராங்க.
அடுத்து வந்து மெடிக்கல் ஆஃபீஸர் கேட்டகரி, இதுக்கு நீங்கள் எம்பிபிஎஸ் வந்து முடிச்சிருக்கணும், நாற்பத்தஞ்சாயிரரூபா சேலரி. ஸோ அடுத்து லோயர் டிவிஷன் கிளர்க்கு கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் இருக்குது. இதுக்கு வந்து பாருங்கள், நீங்கள் டென்த்து வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே எலிஜிபிள் தான். அது மட்டும் இல்லாமல் டைப்பிங் ஸ்பீடு வந்து உங்கள்கிட்ட வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பதினெட்டுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இருபத்தஞ்சாயிரரூபா சேலரி வந்து வரும். அடுத்து வார்ட் பாய்ஸ் கேட்டகரியில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கும் நீங்கள் டென்த்து முடிச்சிருந்தா எலிஜிபிள். ஸோ இருபத்தி ரெண்டாயிரரூபா சேலரி வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து தேர்ட்டி ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள், வெப்சைட் லிங்க் வந்து எல்லாமே இங்கே வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்தியன் நேஷனல்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான், இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி செலெக்ஷன் மெத்தட் வந்து இருக்குன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், அதுக்கப்புறம் கிளாஸ் டெமான்ஸ்ட்ரேஷன் இருக்கும், அதுக்கப்புறம் பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் எடுக்கக்கூடிய போஸ்டிங் வைஸ் உங்களுக்கு வந்து இந்த வந்து இருக்கும். அதே நீங்கள் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு சில கேட்டகரிக்கெலாம் வந்து பார்த்தோன்னா ஸ்கில் டெஸ்ட்டு, ட்ரேட் டெஸ்ட்டுமே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரிட்டன் எக்ஸாம் ஃபாலோ பண்ணி ஸ்கில் டெஸ்ட், அதுக்கப்புறம் உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும். அதை வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய போஸ்டிங் வச்சு உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ அதையுமே இதில் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள், இங்கே காண்டாக்ட் நம்பர் இருக்குது, மெயில் ஐடி இருக்குது. இந்த நம்பருக்கு எல்லாம் காண்டாக்ட் பண்ணி உங்களோட மெயில் ஐடி கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இந்த Notification இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.